விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோவையில் Irugur-Podanur ரயில் வழி தடத்தை இருவழி பாதையாக மாற்றும் நடவடிக்கைக்கு பிரதமர் மோடிக்கும் மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் பாபு அளிக்கும் கூடுதல் விவரங்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட Irugur Podanur இடையேயான ஒரு வழி ரயில் பாதையை இருவழி ரயில் பாதையாக மாற்ற தென்னக ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதுக்கு இதற்காக இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ரயில்வே துறை அமைச்சரகம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில், இதனால் Irugur பகுதி மக்களுக்கு கிடைக்கும் பல்வேறு வசதிகள் மற்றும் பயணிகளுக்கு தேவையான வசதிகள் குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறும் கருத்துக்களை தற்போது கேட்போம். அக்கா, இப்போ வந்துங்க Irugur ரயில் நிலையத்திலேருந்து Podanur வரைக்கும் ஒரு வழி பாதையாக இருக்குது. இப்போ வந்து இருவழி பாதையாக மாத்துறதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதனால Irugur பகுதி மக்களான உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
என் பேர் ரேவதி. இருகூரில் ரொம்ப வருஷமாக இருக்கேன். இந்த பட்ஜெட்டில் இதை அலோகேட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த Irugur மக்கள் வந்து அடுத்த லெவல் போவாங்கன்னு நினைக்கிறேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் இம்ப்ரூவ் ஆகும் நினைக்கிறேன். இருவழி சாலை Podanur வ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுனால இனி கூடுதல் ரயில் இதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். இதை செஞ்சு கொடுத்த மோடிஜிக்கும் ரயில்வே மினிஸ்டர் அவங்களுக்கும் நன்றி.
ஆ வணக்கங்க. இப்போ இந்த Irugur ம நான் இருகூரில் இருக்கேன். இந்த Irugur மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து இந்த ரயில் சேவையை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எல்லா வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ரயில் வழியாக தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஒரு வழி பாதை இவ்வளோ நாள் இருந்ததுனால என்ன ஆகுதுங்கன்னா மேக்ஸிமம் வந்து பேசஞ்சர் வந்து கிராசிங் போட்டு போட்டு நிறுத்தி வச்சிடுறாங்க. இப்போ இனி வந்து நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து டைமுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த கிராசிங் போகிறதுனால கரெக்ட் டைமிங் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. இனி அந்த பிரச்சனை இருக்காது. இருவழி பாதையாக வர்றதுனால டைம் வந்து பேசஞ்சர் ட்ரெயின் வந்து கரெக்ட் டைமுக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கூட் செட் பார்த்தீங்கன்னா இருகூரில் தான் அதிகமாக இருக்கும். அதோட பயனும் இனி அதிகரிக்கும்னு நினைக்கிறோம். அதிகமான இருகூருக்கு அதிகமான ட்ரெயின் வரும்னு எதிர்பார்க்குறோம். மோடி அரசுக்கு நன்றி.
தொழில் நகரமான covai மாவட்டத்திலிருந்து பல்வேறு தென் மாவட்டம் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இந்த ரயில் சேவை நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த Irugur மற்றும் Podanur பகுதியில் இருவழி பாதையாக மாற்றும் பொழுது Irugur மற்றும் Podanur பகுதி வாழ் மக்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படும் என்பது இப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக சூலூரிலிருந்து கே எஸ் பாபு.